விஜயை டென்ஷனாக்கிய தவெக தோழர்கள், கொங்கு தங்கங்களுக்கு பறந்த அன்பு கட்டளை என்ன? விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் ஏப்ரல் 26, 27 தேதிகளில் கோவையில் நடைபெற்ற தவெக பூத் கமிட்டி உறுப்பினர்களின் கருத்தரங்கிற்காக கோவை வந்தபோது ஏராளமான கூட்டம் கூடியது. அப்போது நடைபெற்ற ரோட் ஷோவில் விஜய் வந்த வாகனத்தின் மீது ஒருவர் திடீரென குதிக்க திகைத்து போனார் விஜய். அதேபோல் கூட்டம் நடந்த இடத்தில் மின்சார வயர்கள் இருப்பதை சுட்டிக்காட்டி மேடையிலேயே அட்வைஸும் செய்தார் விஜய்.
அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களோட 2 hours 3 hours இங்க தான் இருக்க போறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.
தற்போது கோவையில் நடைபெற்ற சம்பவம் குறித்து தன் கட்சியினருக்கு அன்பு கட்டளையுடன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் விஜய். அதில், என் நெஞ்சில் குடியிருக்கும் என் உயிரினும் மேலான தோழர் தோழியர் அனைவருக்கும் வணக்கம். 3 தினங்களுக்கு முன் கோவையில் நடைபெற்ற நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்களின் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்த என்னை உங்கள் அளவு கடந்த அன்பால் நனைய வைத்தீர்கள். I love you Kovai and Kongu Thangams. நம் மீது இத்தனை அன்பை காட்டும் உங்களுக்கும் மக்களுக்கும் உண்மையான மக்களாட்சியையும் உண்மையான ஜனநாயக அதிகாரத்தையும் மீட்டுத் தருவதுதான் நாம் காட்டும் அன்பு காணிக்கையாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் வெற்றியால் இதை நிச்சயம் நிறைவேற்றி காட்டுவோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தமிழகமெங்கும் உள்ள நம்முடைய இளம் தோழர்களுக்கு என்னுடைய அன்பு வேண்டுகோள்கள் சில உண்டு. அவை அன்பு கட்டளைகளாகவும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நம்முடைய இளைய தோழர்கள் நமது வாகனங்களை இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசமின்றி வேகமாக பின்தொடருவது, பாதுகாப்பு குழுவினரை மீறி வாகனத்தின் மீது ஏறுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டது எனக்கு மிகவும் கவலையை அளித்தன. அதனால் இப்போ கொஞ்சம் உங்ககிட்ட மனசு விட்டு பர்சனலாக பேச விரும்புகிறேன். நம்ம பயணத்தப்ப ஆம்புலன்ஸ் வந்ததும் அதுக்கு வழியை சரி பண்ணி விட்டீங்க. உங்கள் செயலை பாராட்டியே ஆகணும். அதுதான் நீங்கள். இப்படிலாம் செய்கிற நீங்கள் அன்பின் காரணமாக செய்கிற சிலதையும் சொல்லி ஆகணும். உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் தலைவணங்கவும் செய்கிறேன். ஆனால் எப்பவுமே நம்மளோட அன்பை வெளிப்படுத்துகிற விதம் அதீதமாகவே இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக தான் இருக்கணும்.
எல்லாத்துக்கும் மேலே உங்களோட பாதுகாப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் தான் எனக்கு ப்ரீசியஸ். இவ்வளோ அன்போடு இருக்கிற நீங்கள் எனக்கு கிடைச்சதுக்கு நான் என்ன தவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியல. உங்களை நான் கைகூப்பி தலைவணங்கி கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் அன்பை நான் மதிக்கிறேன், இனி எப்பவும் மதிப்பேன். அதே போல் நீங்களும் என் மேலே அன்போடு இருக்கிறது உண்மைனா எப்பவும் இது போல் இனி நீங்கள் செய்யவே கூடாது. நான் இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி இதை நீங்கள் கட்டளையாவோ கண்டிப்பாகவோ கூட எடுத்துக்கங்க, தப்பே இல்லை. நம்ம அரசியலில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோட கண்டிப்பும் செல்ஃப் டிசிப்ளினும் 100% சமரசமற்றதாக தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம அரசியலுக்கும் நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். இனி அடுத்தடுத்து நம்ம மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சிகள்லாம் இருக்கிறதால நான் சொல்கிறத நீங்கள் இனிமேல் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ செய்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். செய்வீங்க, செய்கிறீங்க. Okay, thank you friends, love you all. இவ்வாறு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார் தவெக தலைவரும் நடிகருமான விஜய்.